ஒரு பருந்து ஒரு புறாக்கூட்டத்தை நீண்ட நாட்களாக கண்காணித்து வந்தது. அதனுடைய நோக்கம் ஒரு இரை. எவ்வளவு தந்திரமாக பருந்து வந்தாலும் புறாக்கள் பருந்து வருவதை உணர்ந்து பறந்து விடுகின்றன. இருட்டில் கூட முயன்றது. ஆனால் வெளிச்சம் இல்லாவிட்டாலும் புறாக்கள் பறந்து விடுகின்றன. புறாக்கள் நிழலை அல்ல, அந்த ஆபத்தை உணர்ந்தன. பருந்து ஒரு யோசனை செய்து, நீங்கள் ஏன் என்னை உங்கள் ராஜாவாக ஏற்றுக்கொள்ளக் கூடாது? நான் உங்களை பாதுகாப்பேன் என்று புறாக்களிடம் சொன்னது.
புறாக்களே, நீங்கள் ஏன் என்னை உங்கள் ராஜாவாக தெரிந்து கொள்ளக்கூடாது?
பேதையாகிய சில புறாக்கள் சரி என்று ஒப்பந்தம் செய்தன. ஆனால் அதற்கு ஒரு விலை இருந்தது. அந்த விலை என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் ஒரு புறாவை இரையாக கொடுக்க வேண்டும். இந்த கதையில் வருவதைப் போலதான் சாத்தானும் தந்திரமாய் செயல்படுவான். எபேசியர் ஆறு பதினொன்று பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நில்லுங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆதியாகமம் மூன்று ஒன்று முதல் சர்ப்பம் தந்திரமுள்ளதாயிருந்து ஏவாளை வஞ்சித்தது. ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், யாக்கோபு தந்திரமாய் ஏசா மற்றும் ஈசாக்கை வஞ்சித்தான் என்று. யோசுவா ஒன்பதாம் அதிகாரத்தில் கிபியோனியர் யோசுவாவை ஏமாற்றினார்கள் என்று வாசிக்கிறோம். இரண்டு சாமுவேல் பதிமூன்று முப்பது யோனதாப் தந்திரமாய் அம்னோன், தாமார், தாவீது போன்றவர்களை வஞ்சித்தான் என்று காண்கிறோம். இரண்டு பேதுரு இருபத்தி ஒன்றில் கள்ள போதகர்கள் தந்திரமாய் உபதேசம் செய்து சபைகளை வஞ்சிக்கிறார்கள். இந்த எல்லாவற்றிலும் சாத்தானுடைய முழு ஈடுபாட்டையும் வஞ்சிக்கப்பட்டவர்களுக்கு நேர்ந்த தீமையையும் பார்க்கலாம். பிசாசு ஒருபோதும் நேராக வருவதில்லை. தந்திரமாய் வேஷமிட்டு நம்மை சிதைக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறான். சாத்தானின் செயல்களை பார்த்தால் அனைத்தும் நல்லது போலவும் அதில் தீமையான காரியங்கள் இல்லாதது போலவும் ஒரு மாயபிம்பத்தை உருவாக்குவான். உங்களையும் யார் மூலம், எப்போது, எப்படி வஞ்சிக்க பார்க்கிறான் என்பதை நீங்கள் யோசிக்க முடியாது. நீங்கள் எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களான சத்தியம் என்னும் கச்சையை அரையில் கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கன் எய்யும் அக்கினியாஸ்திரங்களையெல்லாம் அவித்துப் போடத்தக்கதாய் விசுவாசமென்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாயும், இரட்சணியமென்னும் தலைச்சீராவையும் தேவவசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் தரித்தவர்களாயிருந்தால் எளிதாக சாத்தானுடைய தந்திரத்தை அறிந்து ஜெயம் எடுக்கலாம். நாம் சாத்தானை ஜெயித்து இயேசுவில் வெற்றி சிறப்போம்.